செப்டம்பர் 30, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோவின் முறிவு நிலையை டிஜேடிடி அமைப்பிலிருந்து எதிர்பார்க்கிறது. டோவின் தொடக்க விலை ஓபி 46,299 ஆகவும் எம்எல்பி 46,287 ஆகவும் உள்ளது. இன்று ஒரு டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே அமைப்பு உருவாகியுள்ளது. இது ஐ முக்கியமான நிலையாக ஆக்குகிறது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் ஆகியவற்றின் ஏற்ற ஊக்கத்துடன் சுற்றைக்கு மேலே தக்க வைத்தால் மேல்நோக்கிய இலக்குகள் கேடிஆர் 1 46,473 மற்றும் பிவட் 1 46,617 ஆகும். ஆனால் சுற்றைக்கு கீழே வணிகம் செய்தால் எம்எல்பி ஆதரவாக தாங்க வேண்டும். இல்லையெனில் சந்தை கேசிஎல் 46,249 மற்றும் கேடிஆர் -1 46,125 ஆகியவற்றை மீண்டும் சோதிக்கக்கூடும். பிவட் 2 46,191 ஒரு முக்கியமான தற்காப்பு நிலையாக செயல்பட வாய்ப்புள்ளது என்பதையும் வணிகர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொடுப்பதாக இல்லை.